தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசி கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 34ஆம் வாரம் நவம்பர் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நாள் என்னது? பொதுக்காலத்துடைய இறுதி நாள், கடைசி நாள். நாளையிலிருந்து திருவருகை காலம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றோட பொதுக்காலம் முடிகிறது, 34 வாரம் முடியுது. ஓகேங்களா? ஸோ இந்த நட்சத்திரத்தில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யாரெல்லாம் அழைக்கிறாரு பாருங்க. சீமோன் பேதுரு, அந்திரேயா, ஓகேவா, செபதேயின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், எல்லாரையும் அழைக்கிறாரு. இதில் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஏசப்பா கூப்பிடணும்னு பிளான் பண்ணிட்டாரு. போகும்போது 2 பேர் இருக்காங்க, 2 பேருமே நல்லவங்க. ஸோ 2 பேருமே கூப்பிட்டுக்கிறாரு. ஓகேங்களா? அங்கே போகிறாரு, அங்கே 2 பேர் இருக்காங்க, அப்படியே கூப்பிட்டுக்கிறாரு. அது அப்படி தான் நம்மளும் நம்ம இருக்கிற இடத்துல நம்மளால் சேர்ந்து, இப்போ பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்மளால் முடியலனாலும் நம்ம நல்லவங்க கூட இருந்தோம்னா கடவுள் வந்து நம்மளை அவங்கள அழைக்கும் போது கூடவே சேர்ந்து நம்மளையும் அழைத்து கொள்வார். அதாவது நல்ல நல்ல விஷயத்துக்காக சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு எப்பயுமே நல்லவங்க கூட வாழ்ந்தோம் அப்படின்னா கடவுளுடைய அழைப்பு அவங்களுக்கு கிடைக்கும்போது அவங்க மூலமாக நமக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிமேல் கெட்டவங்க கூட சுற்றாதீங்க. கெட்டவங்க கூட சுற்றிங்கன்னா பேய் அவனை அழைக்கும் போது நம்மளையும் கூட்டிகிட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ நல்லவங்க கூட சேர்ந்தோம்னா அவங்க போகும்போது நம்மளையும் கடவுள் கூப்பிட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.